சத்தம் போட்டா செத்துடுவீங்க. இப்படி ஒரு உலகத்தை கற்பனை பண்ணி பாருங்க. உங்களால பேச முடியாது, சிரிக்க முடியாது, வலி வந்தா கத்த கூட முடியாது. ஏன்னா நீங்க எழுப்புற ஒரு சின்ன சத்தம் கூட உங்களோட கடைசி சத்தமா மாறலாம். Welcome to movie recap. இன்னைக்கு நாம பார்க்க போற படம் ஹாலிவுட்ல மிகப்பெரிய ஹிட்டான survival thriller A Quiet Place. இந்த உலகத்தை பயங்கரமான ஏலியன்ஸ் ஆக்கிரமிச்சிருக்கு. இந்த ஏலியன்ஸ்க்கு கண்ணு தெரியாது, ஆனா காது ரொம்ப ஷார்ப்பா கேக்கும். ஒரு சின்ன சத்தம் கேட்டா கூட அந்த இடத்துக்கு வந்து வேட்டையாடிடும். இப்படிப்பட்ட நரகத்துல ஒரு குடும்பம் எப்படி ஒரு வார்த்தை கூட பேசாம உயிர் வாழ்றாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. வாங்க கதை கூட போலாம்.
படம் ஆரம்பிக்கும்போது உலகம் அழிஞ்சு 89 நாட்கள் ஆகிருச்சு. ஊரே வெறிச்சோடி போய் கிடக்கு. ரோட்ல சிக்னல் லைட்ஸ் எரியுது, ஆனா ஆள் நடமாட்டம் இல்ல. ஹீரோ லீ, அவரோட மனைவி ஈவிலின், அப்புறம் அவங்களோட 3 குழந்தைங்க ரேகன், மார்க்கஸ், அப்புறம் கடைக்குட்டி பையன் போ. இவங்க ஒரு ஃபார்மசிக்குள்ள மருந்து எடுக்க வராங்க. கவனிச்சு பாருங்க, இவங்க யாருமே செருப்பு போடல, வெறும் கால்ல தான் நடக்கிறாங்க. ஏன்னா செருப்பு சத்தம் வரும்னு பயம். இவங்க பொண்ணு ரேகனுக்கு காது கேட்காது. அதனால அவங்க சைகை மொழியில பேசிக்கிறது இவங்களுக்கு பெரிய உதவியா இருக்கு. வெளியே கிளம்பும்போது அந்த சின்ன பையன் ஒரு ராக்கெட் பொம்மைய ஆசையா எடுக்கிறான். ஆனா அப்பா பதறி போய் வேண்டாம், இது சத்தம் போடும்னு சொல்லி அதுல இருக்கிற பேட்டரிய கழட்டி வச்சுட்டு பொம்மைய மட்டும் தராரு. ஆனா அக்கா ரேகன் பாவம் தம்பி ஆசைப்படுறானேன்னு அப்பா பார்க்காதப்போ அந்த பேட்டரிய அவன்கிட்ட கொடுத்துடுறா. இது எவ்வளோ பெரிய தப்புன்னு அவளுக்கு அப்போ தெரியல. அந்த குடும்பம் காட்டு வழியா வீட்டுக்கு நடந்து போறாங்க. சத்தம் வரக்கூடாதுன்னு மண்ணுல தான் நடக்கிறாங்க. எல்லாருக்கும் பின்னாடி அந்த சின்ன பையன் நடந்து வரான். அப்பாவித்தனமா அந்த பொம்மையில பேட்டரிய போட்டு ஸ்விட்சை ஆன் பண்ணிடுறான். Beep beep beep. அந்த நிசப்தமான காட்டுல அந்த சத்தம் இடி மாதிரி கேக்குது. எல்லாரும் உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. அப்பா லீ கையில இருக்கிற பைய போட்டுட்டு மகனை காப்பாத்த மின்னல் வேகத்துல ஓடுறாரு. ஆனா அந்த மான்ஸ்டர் அப்பாவை விட வேகம். காட்டுக்குள்ள இருந்து பாஞ்சு வந்த அந்த மிருகம் கண்ணிமைக்கிற நேரத்துல அந்த சின்ன பையனை கொன்னு தூக்கிட்டு போயிடுது. ஒண்ணுமே பண்ண முடியாம அந்த குடும்பம் கதறி அழற காட்சியோட படம் இருளாகுது.
கதை இப்போ 472 நாட்களுக்கு அப்புறம் நகருது. தம்பி இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. அந்த குடும்பம் இப்போ காட்டுக்கு நடுவுல ஒரு ஃபார்ம் ஹவுஸ்ல வாழ்றாங்க. அக்கா ரேகன் தம்பி சாவுக்கு நான் தான் காரணம்னு குற்ற உணர்ச்சியில வாழ்றா. அப்பாவும் தன்னை வெறுக்கிறார்னு அவ நினைக்கிறா.
உயிர் வாழ்றதுக்கு இவங்க படுற கஷ்டத்தை பாருங்க. வீட்ல மரப்பலகையில எங்க சத்தம் வராதுன்னு பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்களோ அங்க மட்டும்தான் கால் வைப்பாங்க. சாப்பாட்டு தட்டுல ஸ்பூன் பட்டா சத்தம் வரும்னு இலைகள்ல தான் சாப்பிடுறாங்க. தாயம் விளையாடும் போது கூட காயினுக்கு பதிலா பஞ்சு யூஸ் பண்றாங்க. அப்பா லீ அந்த பேஸ்மெண்ட்ல உட்கார்ந்து ரேடியோ மூலமா வேற யாராவது உயிரோட இருக்காங்களான்னு தேடிக்கிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் காது கேட்காத தன் பொண்ணுக்காக ஒரு ஹியரிங் எய்ட் ரெடி பண்றாரு. இங்க தான் படத்தோட மிகப்பெரிய ட்விஸ்ட். அம்மா ஈவ்லின் இப்போ கர்ப்பமா இருக்காங்க. சாதாரணமா இது சந்தோஷமான விஷயம். ஆனா சத்தம் போடாம வாழ வேண்டிய உலகத்துல இது மரண பயம். குழந்தை பிறக்கும்போது கத்துனா என்ன பண்றது? அதுக்காகவே அம்மாவும் அப்பாவும் ஒரு சத்தமே கேட்காத சவுண்ட் ப்ரூஃப் ரூம் ரெடி பண்றாங்க.
ஒரு நாள் அப்பாவும் பையன் மார்க்கஸும் மீன் பிடிக்க ஆத்துக்கு போறாங்க. அங்க ஒரு பெரிய நீர்வீழ்ச்சி இருக்கு. தண்ணீர் கொட்டுற சத்தம் பயங்கரமா இருக்கு. அப்பா லீ பையன்கிட்ட இங்க நீ சத்தமா பேசலான்னு சொல்றாரு. பையன் பயப்படுறான். அப்போ அப்பா சொல்றாரு, பெரிய சத்தம் சின்ன சத்தத்தை மறைச்சிடும். இந்த அருவி சத்தத்துல நம்ம பேசுறது மான்ஸ்டருக்கு கேட்காது. அப்போ பையன் கேக்குறான், உங்களுக்கு அக்காவை பிடிக்குமா? அப்பா சொல்றாரு, எனக்கு என் பொண்ணு ரொம்ப பிடிக்கும். ஆனா இது அவர்கிட்ட சொல்ல முடியல.
வீட்ல அம்மா தனியா இருக்காங்க. துணி மூட்டைய தூக்கிட்டு மாடி படி வழியா வராங்க. அப்போ ஒரு துணி பையில மாட்டி படியில இருந்த ஒரு பெரிய ஆணி மேல எழும்பி நிக்குது. இது கவனிக்காம அம்மா போயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துல அம்மாவுக்கு பிரசவ வலி வந்துடுது. தண்ணி குடம் உடைஞ்சிடுது. வலி தாங்க முடியாம மெதுவா படி இறங்கி வராங்க. கரெக்டா அந்த ஆணி மேலேயே அவங்க காலை பலமா வச்சிடுறாங்க. ஆணி காலுக்குள்ள ஆழமா இறங்குது. உயிர் போற வலி. கையில வச்சிருந்த கண்ணாடி போட்டோ ஃப்ரேம கை தவறி கீழே போட்டுடுறாங்க. டமார்! வீடு முழுக்க அந்த சத்தம் எதிரொலிக்குது. அம்மா வாய மூடிட்டு வலிய அடக்குறாங்க. ஆனா சத்தம் கேட்டு மான்ஸ்டர் கிளம்பிடுச்சுன்னு அவங்களுக்கு தெரியும். உடனே எமர்ஜென்சி சுவிட்சை ஆன் பண்றாங்க. வீட்டுக்கு வெளியில இருக்கிற வெள்ளை லைட் இப்போ சிவப்பு கலரா மாறுது. வயல்வெளியில இருக்கிற அப்பா அந்த சிவப்பு லைட்டை பார்த்துட்டு பதறி அடிச்சு ஓடி வராரு. ஆனா அதுக்குள்ள ஒரு மான்ஸ்டர் வீட்டுக்குள்ள வந்துடுச்சு. ஹார்ட் பீட் எகிற வைக்கிற சீன் இது. அம்மா பாத் டப்ல இருக்காங்க. ஒரு பக்கம் பிரசவ வலி, இன்னொரு பக்கம் ரத்தம் கொட்டுது. எதிரே பயங்கரமான மான்ஸ்டர் மெதுவா நடந்து வருது. கத்தவும் முடியாது, குழந்தையையும் வெளியே வரவிடாம தடுக்க முடியாது. சரியான நேரத்துல அப்பா வெளியில பட்டாசு வெடிக்க வைக்கிறாரு. டமார் டுமீல். பட்டாசு சத்தத்துல மான்ஸ்டர் குழம்பி போகுது. அந்த கேப்ல அம்மா கத்தி கூப்பாடு போட்டு ஒரு ஆண் குழந்தைய பெத்துக்கிறாங்க.
இதற்கிடையில் அக்கா ரேகனும் தம்பி மார்க்கஸும் சோளக்காட்டுல இருக்கிற ஒரு பெரிய குடோன் மேல மாட்டிக்கிறாங்க. தம்பி உள்ள விழுந்துடுறான். அவன் கூடவே ஒரு மான்ஸ்டரும் உள்ள குதிக்குது. அவன் கதை முடிஞ்சுதுன்னு நினைக்கும்போது அக்காவும் குதிக்கிறா. திடீர்னு ஒரு அதிசயம் நடக்குது. மான்ஸ்டர் அக்கா பக்கத்துல வரும்போது அவ காதுல போட்டிருந்த ஹியரிங் எய்ட் மெஷின்ல இருந்து கீஸ்னு ஒரு சத்தம் வருது. அந்த சத்தத்தை மான்ஸ்டரால தாங்க முடியல. அது காது வலி தாங்காம தெறிச்சு ஓடுது. அப்பதான் அந்த பொண்ணுக்கு புரியுது, இந்த மெஷின் சத்தம் தான் அந்த மான்ஸ்டரோட வீக்னஸ்னு.
பசங்க ஒரு பழைய ட்ரக் வண்டிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா மான்ஸ்டர் அந்த வண்டிய பிச்சு எரிய வருது. அப்பா லீ அங்கே வராரு. கோடாரி வச்சு சண்டை போடுறாரு. ஆனா மான்ஸ்டர் அவரை அடிச்சு போட்டுடுது. அப்பாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமே தான் பிழைக்க முடியாதுன்னு. ஆனா பிள்ளைகளை காப்பாத்தணும். வண்டிக்குள்ள இருக்கிற தன் பொண்ண பார்த்து கண்ணீரோட சைகையில சொல்றாரு, I love you, நான் உன்னை எப்பவுமே நேசிக்கிறேன் சொல்லிட்டு பலமா கத்தி சத்தம் போடுறாரு. மான்ஸ்டர் பசங்களை விட்டுட்டு சத்தம் வந்த அப்பாவை நோக்கி பாயுது. அப்பா தன் உயிரை கொடுத்து பசங்களை தப்பிக்க விட்டுறாரு. கடைசியில அம்மாவும் பசங்களும் பேஸ்மெண்ட்ல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா அந்த மான்ஸ்டர் சும்மா விடல, அங்கேயும் வந்துடுது. இனிமே தப்பிக்க வழியே இல்லைன்னு நினைக்கும்போது அக்கா ரேகனுக்கு அந்த ஐடியா வருது. தன் காதுல இருந்த அந்த மிஷினை கழட்டி அங்கே இருக்கிற மைக் மேல வைக்கிறா. ஸ்பீக்கர் வால்யூமை ஃபுல்லா ஏத்துறா. அந்த ஹை ஃப்ரீக்வன்சி சத்தம் வீடு முழுக்க அலறுது. மான்ஸ்டர் வலி தாங்க முடியாம துடிக்குது. அதோட முகத்துல இருக்கிற கவசம் ஓப்பன் ஆகுது. இதான் சான்ஸ்ன்னு அம்மா கையில இருக்கிற ஷாட்கன் எடுத்து மான்ஸ்டரோட முகத்துக்கு நேரா சுடுறாங்க. டமார்! மான்ஸ்டர் செத்து விழுது. சிசிடிவி கேமரால பாக்குறாங்க. துப்பாக்கி சத்தம் கேட்டு இன்னும் ரெண்டு மான்ஸ்டர் வீட்டை நோக்கி ஓடி வருது. ஆனா இப்போ அவங்க கண்ணுல பயம் இல்ல. ரேகன் வால்யூமை இன்னும் அதிகமாக்குறா. அம்மா துப்பாக்கிய லோட் பண்ணி கெத்தா நிக்கிறாங்க. இனிமே வேட்டை ஆரம்பம் அப்படிங்கிற மாதிரி படம் முடியுது.
அப்பாடி, மூச்சு விடக்கூட பயமா இருக்குல்ல. சத்தம் போட்டா உயிர் காலி அப்படிங்கிற ஒரு சின்ன கான்செப்டை வச்சு மிரட்டி விட்டுருக்காங்க. கடைசியில மனிதர்கள் அந்த மான்ஸ்டரை அழிக்க ஒரு வழியை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வேற என்ன படம் வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.